இப்பொழுது ரீ ரிலீஸ் கலாச்சாரம் வந்துவிட்டது. அதில் தற்பொழுது விஜயின் கில்லி மீண்டும் வெளியாகியுள்ளது. எத்தனையோ முறை இதை டிவியில் பார்த்திருந்தாலும் முதன்முறை பார்ப்பது போல் ரசிகர்கள் இதற்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அதுவே இந்த படத்தின் பெரும் சாதனையாக இருக்கிறது. அதன்படி இந்த படம் வெளியாகி இரண்டாவது வாரம் தொடங்கிய நிலையிலும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கில்லி மீண்டும் வெளியான ஒன்பது நாட்களில் இருபத்தி எட்டு கோடி வரை வசூலித்திருக்கிறது. இதன் மூலம் இதுவரை ரீ ரிலீஸ் ஆன படங்களின் சாதனையும் முறியடித்திருக்கிறது. மேலும் கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான lal salam படத்தின் வசூலையும் நெருங்கிவிட்டது. aiswarya rajinikanth நடிப்பில் சூப்பர் ஸ்டார் கௌரவ தோற்றத்தில் நடித்த இந்த படம் பெருமளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படம் வெளியாகி தோல்வியை கண்ட நிலையில் வெறும் முப்பத்தி ஆறு கோடிகளை மட்டுமே வசூலித்தது. இதனை வைத்து பார்க்கும்பொழுது கில்லி இன்னும் சில நாட்களில் இந்த வசூலை தாண்டிவிடும் என்று தெரிகிறது. அதேபோல் தியேட்டர்களில் ரசிகர்கள் ஆட்டம் பாட்டம் என கொண்டாடி வருகின்றனர். மேலும் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவும் ஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது வரை நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட்டுகள் விற்பனையாகி இருக்கின்றன. இன்னும் சில தினங்களில் இது ஐந்து லட்சத்தை தாண்டிவிடும் என்கின்றனர். அந்த வகையில் படத்தில் vijay செல்வது போல் எல்லா இடத்திலும் கில்லி என நிரூபித்து வருகிறார்.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.